ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சேப்பங்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். இதுக்கு குக்கரில் சேப்பங்கிழங்கை போட்டுட்டு அது முழுகிற அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதை ஒரு 2லேருந்து 3 விசில் கூட நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை தோல் உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம தோல் உரித்து எடுத்துப்போம். உங்களுக்கு பீஸ் மாதிரி வேணுன்னா கூட நீங்கள் பீஸாக வெட்டிக்கலாம். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு இதில் மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். இது கூட உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இது கூட நம்ம கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கிறோம். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சதுக்கப்புறமா நம்ம அவிச்சு வச்சுருக்க சேப்பங்கிழங்கு போட்டு ஃபுல்லாக பெரட்டி விட்டு இப்போ வாணலில் எண்ணெய் விட்டுடலாம். இதில் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டை போட்டுக்குவோம். இது எல்லாமே எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் ஆகணும். நல்லா இதை திருப்பி திருப்பி விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ரொம்ப கிறிஸ்பியான நமக்கு சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி. இதை நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம் அது கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.